விஷ்ணுவின் சுதர்சன சக்கரத்தால் வெட்டப்பட்ட ஆதிசக்தியின் ரூபமான சதி தேவி தாக்ஷாயணியோட உடல் பாகங்கள் பூமியில் விழுந்த இடங்களை தான் சக்தி பீடங்கள்னு சொல்றோம். சக்தி பீடம் அப்படின்னா சக்தியின் அமர்விடம்னு அர்த்தம். வேதவியாசர் எழுதின தேவி பாகவத நூல்ல நூத்தி எட்டு சக்தி பீடங்கள் இருக்கதா சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த நூத்தி எட்டுக்கும் சரியான முகவரிகள் இல்லாததால அதுல நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. ஆனா தந்திர சூடாமணி நூலில் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள் பத்தி தெளிவா சொல்லியிருக்காங்க. அதை பின்பற்றி தான் நிறைய சக்தி பீடங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான்ல ஆல் செட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். சதியோட கதை பற்றி நம்ம பல முறை கேள்விப்பட்டிருந்தாலும் இந்த வீடியோல சுருக்கமா என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். பிரம்மபுத்திரனான தக்ஷன் ஆயிரம் ஆண்டுகள் கடுமையான தவம் புரிஞ்சு சிவபெருமான் கிட்ட இருந்தே பிரஜாபதி பட்டத்தையும் ஈரேழு உலகத்தை ஆளும் வல்லமையையும் வரமா வாங்கியிருந்தான். அதோட ஜெகன்மாதாவான அம்பிகையே தனக்கு மகளா பிறக்கணுங்கிற வரத்தையும் வாங்கியிருந்தான். பல வருடங்கள் உலகை ஆட்சி செய்தும் மமதை அடங்காத தக்ஷன் சிவபெருமான அவமதிக்கிற விதமா தன் மகள் தன்னோட விருப்பம் இல்லாம சிவனை திருமணம் செஞ்சுக்கிட்டதால அவரை தவிர்த்து மற்ற எல்லா தேவர்களையும் கூப்பிட்டு யாகம் நடத்துறான். என்னோட கணவரையும் என்னையும் ஏன் யாகத்துக்கு கூப்பிடலேன்னு தாக்ஷாயினி கேட்க போறாங்க. அப்போ தான் பெத்த பொண்ணையும் அவளோட கணவரையும் தக்ஷன் அவமதிச்சதால அவர் நடத்தின யாகத்தீயிலேயே சதி உயிர் விடுறாங்க. இந்த யாகம் ஹரித்வார்ல உள்ள கனகல்ங்கிற இடத்துலதான் நடந்திருக்கு. யாகத்தீயில் சதி இறந்த பிறகு சிவன் வீரபத்ரரையும் ருத்ரகாளியையும் அனுப்பி தக்ஷனோட யாகத்தை சிதைத்து அவனோட தலையை வெட்டி அதுக்கு பதிலா ஒரு ஆட்டோட தலையை பொருத்துவாரு. அக்னி தேவன் தீயில் விழுந்த சதியோட உடலை எடுத்து சிவபெருமான் கிட்ட கொடுத்ததும் சிவன் ருத்ர தாண்டவம் ஆடுறாரு. சிவனோட கோபத்தை கண்டு பயந்து போன தேவர்கள் விஷ்ணு கிட்ட முறையிடுறாங்க. அப்போதான் விஷ்ணு அவரோட சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தி சதியோட உடல் பாகங்களை வெட்டுறாரு. சதியோட உடல் பாகங்கள் விழுந்த இடத்துக்கு காவலா சிவன் பைரவர் அவதாரத்தை உருவாக்கி பூலோகத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. ஐம்பத்தி ஓரு உடல் பாகங்கள் விழுந்த இடத்துல ஆதிசக்தி பல்வேறு ரூபத்துல அருள் புரிஞ்சிட்டு இருக்காங்க.
அதில் ஒரு கோவிலான உத்தரப்பிரதேசில் இருக்கக்கூடிய அலாபி தேவி கோயிலுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இந்த கோவிலில் தேவியினுடைய வலது கை கட்டவிரல் வந்து இங்கே தான் வந்து விழுந்துச்சுன்னு சொல்லி இந்த இடத்துல வந்து ஒரு சக்தி பீடம் வந்து அமைச்சிருக்காங்க. அந்த கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லுமே வந்து ஒரு பெரிய மார்க்கெட் மாதிரி நிறைய கடைகள் வந்து இருக்குது. உத்தரப்பிரதேஷ் நாங்கள் போயிருக்கும் பொழுது இந்த சக்தி பீடத்துக்கும் வந்து நாங்கள் போயிருந்தோம். இப்போ உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி நான் காமிக்கிறேன். இப்போ அந்த ரெட் கலரில் ஒரு கோபுரம் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் வந்து அந்த கோவில். பொதுவாக மற்ற எல்லா கோவில்கள்லையும் பார்த்தீங்கன்னா சிலை வச்சு தான் வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க. பட் இந்த கோவிலில் எந்த சிலையுமே கிடையாது. இங்கே வந்து மரத்தினால் செய்யப்பட்ட ஜூலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊஞ்சலுக்கு தான் வந்து வழிபாடு வந்து பண்ணுவாங்க. அது எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே உங்களுக்கு போயிட்டு காமிக்கிறேன்.
Madhaveswari Mata Ki
जय बोलो माधवेश्वरी माता की जय, बोलो शक्ति पीठ
Jai.
Madhaveshwari Mata की, Madhaveshwari माता की।
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம்தான் வந்து இந்த கோவிலினுடைய கருவறை. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மரத்தினாலான ஜூலா அப்படிங்கிற ஒரு ஊஞ்சல், இதுதான் வந்து அந்த ஊஞ்சல் இந்த ஆடிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இந்த இடத்துல தான் தேவியினுடைய கட்டை விரல் விழுந்ததாகவும் நம்பப்படுகிறது. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீடம் இருக்குது. அந்த பீடத்துக்கு உள்ளே தான் வந்து தேவியினுடைய கட்டை விரல் வந்து இருந்ததாகவும் அதை கவர் பண்ணி இந்த மாதிரி பளிங்கி கல்லிலால் ஆன ஒரு பீடம் அமைச்சு அதற்கு மேலே வந்து ஒரு ஊஞ்சல் வந்து அமைக்கிறாங்க. அந்த ஊஞ்சலுக்கு வந்து ஜூலா அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. இது வந்து மரத்தினால் செய்யப்பட்டிருக்கு. இது வந்து ப்ரே பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா அதை நல்லா ஆட்டி விட்டுட்டு அதிலிருந்து பூக்களெல்லாம் எடுத்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதுக்கு வந்து நீங்கள் ஐம்பதோ நூறோ வந்து நீங்கள் பே பண்ணணும். ஒரு காணிக்கை மாதிரி போட்டுட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தீர்த்தம் மாதிரி இருக்கும், அதையும் எடுத்து கொடுப்பாங்க. ப்ளஸ் வந்து பூவும் எடுத்து கொடுப்பாங்க. அந்த ஜூலா அப்படிங்கிற அந்த ஊஞ்சல்லேருந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும்னு சொல்லி நம்பப்படுகிறது. இது வந்து அதிகம் வந்து உத்தரப்பிரதேசில் வந்து நம்ம போய் பார்க்க போகிறது இல்லை. தமிழ்நாட்டிலேருந்து நம்ம அவ்வளோ தூரம் எல்லாரும் போய் பார்க்க போகிறது இல்லை. ஸோ நாங்கள் போனப்போ உங்களுக்கு வந்து இதை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் வீடியோவாக போட்டிருக்கேன். இது வந்து நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்லை அப்படின்னா இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதை வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் அங்கே போயிட்டு வழிபாடு பண்ணிட்டோம். உங்களுக்காகவும் வந்து நாங்கள் வழிபாடு பண்ணிக்கிறோம். உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வைங்க, கண்டிப்பாக நடக்கும்னு நம்புங்க. அங்கே ஒருத்தர் வந்து பேசியிருக்காரு, அது என்னன்னு கேளுங்க.
शंकरी माता का ये बहुत प्रसिद्ध मंदिर है। यहाँ पर माता जी का उंगली गिरा था, इसी के वजह से इसको जो है सब एक बावन शक्तिपीठों में भी एक शक्तिपीठ है और इसकी बहुत ही मान्यता है। ये prayagraj में एक शक्तिपीठ में जो है यहाँ पर उंगली गिरने की वजह से यहाँ पर एक और भी है ललिता देवी माता, वो भी है यहाँ पे। पर alopshankari माता जो है उसका उसकी हिस्ट्री मुझे बहुत ज़्यादा नहीं पता, मगर यहाँ alopshankari माता की वजह से यहाँ पर माता जी की उंगली गिरी, वहाँ हाथ गिरा था यहाँ पे, हाँ हैंड, अच्छा हैंड, ओ हिंदी हाथ गिरा था, हाथ माता जी का, माता जी का हाथ गिरा था, जिसकी वजह से बहुत फेमस है ये मंदिर।
ஓகே.
बहुत ही शक्तिशाली मंदिर है। जो भक्त श्रद्धा भाव से यहाँ आते हैं और अपनी मनोकामनाएं मांगते हैं, उनकी मनोकामना जरूर पूरी होती है।
और दो मन, दो मंदिर हैं यहाँ पे। एक और शक्तिपीठ है लालता देवी के नाम से, वो भी prayagraj में ही है।
ஓகே,
वो यहाँ से तीन दो तीन किलोमीटर दूर है। और ये prayagraj के चुंगी के बगल में ही अलोप शंकरी माता का मंदिर है। और यहाँ पर माता जी का उंगली और हाथ, कोई कहता उंगली गिरा है, कोई कहता हाथ गिरा है। यहाँ पर एक आ, माता जी की जहाँ हाथ गिरा था वहाँ पर गड्ढा हो गया और उसी में उसी का अमृत जो है जलधारा जो होती है वही लेके पीते हैं और मन, माता से मन्नत मांगते हैं कि हमारी सारी मनोकामना पूर्ण करिए।
धन्यवाद। बोलो VJ Mixed Creations का सब्सक्राइब करो, बोलो।
ठीक है, VJ
VJ Mixed Creations Creations का சப்ஸ்கிரைப் கரோ.
mixie का सब्सक्राइब करो।
இது வந்து கோயிலுக்குள்ள இருந்து வெளியில் வர இடம். இங்கே இந்த கோவில் வேற எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாக சக்தி பீடங்கள் நூற்றி எட்டு இருக்குன்னு ஒரு நூலில் சொல்லியிருக்காங்க. பட் ப்ரூஃபோட இந்த இடத்துல தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள் தான் இந்தியாவில் வந்து இருக்குது. அதுவும் தமிழ்நாட்டில் வெறும் இரண்டு சக்தி பீடங்கள் மட்டும்தான் இருக்குது. பட் எந்த வகையிலையும் வந்து நம்ம இந்த சக்தி பீடத்தை பார்க்குறது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னா, நார்மலாக எல்லா கோவில்லையும் நார்மலான ஒரு சிலைகள் வச்சு வழிபாடு மட்டும்தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் ஒவ்வொரு சக்தி பீடத்துக்கும் தனித்தனி சிறப்புகள் இருக்குது. அதில் இந்த கோவிலுக்கு வந்து இந்த தாயினுடைய கட்டை விரல், வலது கை கட்டை விரல் வந்து இந்த இடத்துல விழுந்து அங்கே வந்து ஒரு சக்தி பீடத்தை எழுப்பியிருக்காங்க. பட் இது வந்து ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இடமாகும். என்னால் முடிஞ்சதை வந்து வீடியோவாக போட்டிருக்கேன். வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. இது போன்ற வேறொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது VJ Mixed Creations. நான் உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். நன்றி, வணக்கம்.